நெஞ்சம் உண்டு நர்மகின்றி ஒரு ராஜா, ஒரு காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நர்மகின்றி ஒரு ராஜா, ஒரு காத்திருந்து பாரு ராஜா. புத்தி கண்ணை சிந்து ஓடு ராஜா, போல விட்டு பாரு ராஜா. ஐயா, உமது பாதத்தில் இதெல்லாம்
ஐயா, அதத்து என்னோட வாதத்தை மனிதபடியால் நீடுவதற்கும் எம்பெருமான் வேறுவதற்கும் நீடுவாழி ஆசீர்வாதம் பெற்று நீடுவாழியாகத்தானே வாழ்குவார். ஆனால் கத்தனால் தகாது, வேத்தனாலும் உள்ள தகாது, அள்ளி கொடுத்தாலும் ஒருவருக்கு குறையில்லாத கொடு.
போடு.
அது என்ன பொருள்? வெந்தனால் வேகாது, வேந்தனாலும் கொள்ளு தகாது, அள்ளி கொடுத்தாலும் ஒருவருக்கு குறையில்லாத கொடு.
வேகாது போடு. இதாக தெரியாதா?
என்ன என்னடா
தெரியாதா? யாருக்கும் குறையில்லாத ஆளுக்கு கட்டையா ஊத்தி போடு.
அதான் எல்லாம் மேகப்பாடி சாமி.
வெந்தனால் வேகாது, வேந்தனாலும் கொள்ளு தகாது.
வேகாது.
அதாவது எவ்வளவு பொன் பொருள் இருந்தாலும் எடுக்க எடுக்க குறைஞ்சு கொண்டிருக்கும்.
ஆமா,
வீட்டில் செல்வங்கள் இருந்தாலும் எடுத்தாலும் குறையும், எதை எடுத்தால் குறைந்து கொண்டே போகணும்.
என்ன குறையும்? குறைந்து கொண்டே இருக்கும்.
அதாவது இந்த கல்வி செல்வம் இருக்கிறது அல்லவா, இந்த கல்வி செல்வம் எப்போது அழியாத சொத்து.
ஆமா, செல்வம்
அதாவது நம்ம எந்த நாள் வேகாது இல்லை, நம்ம அனல் போட்டு கொடுத்தாலும் அந்த கல்வி மட்டும்தான் நம்மோடு வரும்.
இருந்தால் கொடுத்தாலும் கம்மி உண்மைதாங்க.
ஆமா, இந்த கல்வி மட்டும் நம்மளோடு இணைந்து வரும், மித்த எந்த பொருளும் வராது.
அதுதான் உண்மை. மற்ற எதுவுமே வராது வராது வராது.
அதனால் வெந்த நாள் வேகாது, வெந்த நாள் கொள்ளு வேகாது, அள்ளி கொடுத்தால் ஒருவருக்கு குறையில்லாத கொடு.
வராது, சொல்ல முடியாது. ஒரு யாருக்கும் வஞ்சனை செய்யாத.
அதாவது கற்றவரை நற்ற வேண்டும்.
ஆமா,
அதாவது நம்ம படிக்கல, படிக்கல சென்று ஐயா நான் படிக்கல, உன்னிடம் இருக்கிற பொருள் எனக்கு மங்களை கற்றுக் கொடு அப்படி என்று அவரிடத்தில் தஞ்சம் என்று அணிந்து அவரிடத்தில் உண்மை தெரிஞ்சுக்கணும்.
படிக்கிற பொருள் சொல்லிக் கொடுங்க. அதுதான்
அப்படி இருக்க இப்பேர் வந்த
ஐயா எங்க போற?
ஐயா சொல்லு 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 சொல்லு. ஓ
ஜெயபாலனுக்கும்
ஆண்டாளக்குரிய
ஜெயபாலனுக்கும் ஜெயபாலி அம்மனுக்கும் கேட்ப சுதாக விளங்கி வரக்கூட என் பெயரோ
வணக்கம் அமலக்கம் வரக்கூடிய ஏதோ சீலனுக்கு சம்பளம் வாங்கணும் வாங்கலாம் உங்களை.
சாந்தசீலன் சாந்தசீலன் அந்த சிவசப்ரன் இருக்க கடல் தமிழ் கடல் அவனுக்கு ஒப்பமாகிய என் பெயர்தான் சாந்தசீலன்.
ஆமா ஐயா சாந்தசீலன் சாந்தசீலன் இருக்க சொல்லுங்க.
அப்படி இருக்க இன்னும் எப்பேற்பட்டும் தெரியுமா?
ஓ யா
ஆர்வாக்க வனத்தில் மன்மதும் ரதிதேவியும் எப்படி அழகு படைத்து வளர்த்து வருகிறாளோ அதுபோல என்னை கண்டா தோட்டங்களை உனக்கு எப்படி தோடுகிறது?
ஐயோ அவ்வளோ ஒரு அழகுங்க. அடா அடா அவ்வளோ அழகு. ஒரு கால் இருக்கக்கூடிய தந்தை கொண்டாடுது சும்மா கலகலா கலகலா கலகலான்னு ஒரு மாறில் அணியக்கூடிய மாறு பதக்கம் சும்மா பள்ளிக்கு பளிச்சு
சரி சரி. ம் ஏன் அடிக்க அடிக்க பேசுற?
ஐயா பளிச்சு பளிச்சுன்னு அது மட்டும் இல்ல, உங்க தலையில வச்சிருக்க பாருங்க, அது ஒக்கா போச்சு மல்ல.
ஏ
அவ்வளவு ஒரு அழகா அம்மா பார்த்தா.
பையா, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே செல்வம்.
ஓ உங்க அப்பா அம்மா
வேண்டா, எங்க அம்மா அப்பா என்ன நீ சந்தேகத்தையே கேட்கறவன்?
இல்ல தெருவுல போற அப்பா அம்மா கூட
இல்ல, உங்க அப்பா அம்மா ஒரே பையன்.
வேண்டா
நான் உங்க அப்பாவை கேட்க முடியாத இருக்கு. என் மனுஷன் அடியா போய் என்ன போறாங்க?
எங்க அப்பா அம்மாவுக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நான் ஒரே மைந்தன் செல்வனாக வளர்ந்து
நலந்தானா?
ஓஹோ, அதான் அதான் தேடி போய் குதிரை குட்டி மாதிரி இருக்கா?
கல்வி சாலை பையனா
இது ஒண்ணு இல்லைங்க. ஏன் மனுஷன் அவன் மரியாதை சொன்னான்.
கல்வி சாலை சென்று நன்கரை கல்விகளை உணர்ந்து, அதாவது 4 வேதம், அதாவது 6 சாஸ்திரம், 91 தத்துவம், 108 கலிகாலம், இப்படி சொல்லக்கூடிய பல கல்விகள் எல்லாம் தினந்தோறும் சிவனை நினைத்து போதித்து வருகிறேன்.
ஆமா, ஆ ஆ ஆகிட்டு ஆமாங்க, நீ ஒரு புள்ள பிறந்ததா உங்க அம்மா ஒண்ணுமே வேண்டாம்.
அப்படி
உங்க அம்மா சூப்பி போனா பாரு, அங்க பாருங்க, போயாட்ட ஒரே புள்ள பால் ஈர்த்து ஈர்த்து சுத்தமா சூப்பி போனாவ.
ஏன் என்ன
விளக்கமா பிஞ்சு போவோமா?
அது இன்னும் 2 நாளைக்கு தான்டா.
எங்க அம்மாட்ட பால்
ஆனா ஒப்பம் பாரு, அவன் போயிட்டு போயிட்டு காட்டுறான் உள்ள.
என்னத்தை போயிட்டு கட்டுறான்? சரி, அப்ப இருக்கா பையன், உனக்கு அது ஆயிடுச்சுடா?
ஓ
உனக்கு ஆயிடுச்சாது?
அவனுக்கு எப்ப ஆயிடுச்சு? ஆயிடுச்சு.
எனக்கு
நேத்து கூட போயிட்டு வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. குடும்ப கட்டுப்பாடு.
அவன் ஆயாளுக்கு 30 ஆயிடுச்சு.
இல்ல எதுக்கு ஐயா கேட்டது இல்ல, நீ என்ன ஐயா கல்யாணம் ஆயிடுச்சான்னு
ஓ, துளுக்கம் கல்யாணம், துளுக்கம் கல்யாணமா?
ஏண்டா
கேக்குற.
ஏண்டா மாப்பிள?
உனக்கு ஆகி விட்டது கண்ண, உனக்கு கல்யாணம் முடிந்து விட்டதா?
ஆனா பண்ணி பாருங்க.
நான் அதாங்க சொல்றேன், அதான் நான் சொல்றேன். இவன் என்ன பண்றான்? குடும்பம் கட்ட நேற்று ஆச்சு.
ஏங்க, அது கல்யாணம் ஆயிடுச்சு, குஞ்சு கல்யாணம் பண்ணிவிட்டாங்க.
என்ன கேட்டா?
கல்யாணம் ஆச்சா?
என்ன கேட்டா?
இந்த முஸ்லீம் கல்யாணம்.
குட்டி கல்யாணம். ஏ பையா, எனக்கு அது ஆயிடுச்சுடா, எனக்கு ஆயிடுச்சுடா.
ஓ உனக்கு ஆயிடுச்சா?
கம்பெனிக்கு ஆள் இல்லைன்னு கேட்டியே, உனக்கு கம்பெனிக்கு ஆள் வந்துருச்சு, அவருக்கும் ஆயிடுச்சான்.
உனக்கு ஆயிடுச்சா?
இந்த ஆயிடுச்சு சொன்னா அது என்னன்னு விளக்கமா கேட்டியா?
இது எப்ப நேற்று போனியா? இல்லைங்க, நேற்று போனீங்களா முந்தாந்து போனீங்களா?
அது ஆயிடுச்சு சொன்னா எனக்கு கல்யாணம் முடிந்து போய்விட்டது.
ஓ ஓ ஐயா கல்யாணம் ஆயிடுச்சு.
அதை சொல்ல கம்மியாடி.
பரவாயில்ல, பரவாயில்ல. உன் பொண்டாட்டி
என் தந்தையாகிய ஜெயவாலும் ஜெயபால் எம்மனும்
என்ன உன் பொண்டாட்டி என்ன பாக்கலங்க?
என் பொண்டாட்டி பார்த்து என்ன பண்ண போறோம்?
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இல்ல உன் பொண்டாட்டி பாக்கல போறேன்.
அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். நரம்பு வெட்டி 4 மாசம் ஆகுது.
காட்டுனா அப்படி என்றால் சத்தமாக மகனே சந்தசிரார், நீ தினந்தோறும் கல்வி சாலை சென்று நன்கரே கல்வி உணர்ந்து வருகிறாய்.
சீரா சென்று உணர்ந்து வருகிறாய்.
எனக்கு வயது ஆகி கொண்டிருக்கிறது.
இருக்கிறது
மகனே, உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று கண் குளிராகத்தானே நான் கல்யாணம் செய்து என் பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டும்.
வேண்டும். காணி. ஆமா, இருக்க இருந்தாலும் இருந்தாலும் ஆசை, வயசாதான் ஆசை இருக்கு.
மகனே, உனக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் அப்படி என்று உங்க அப்பா ஓடி வந்து உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் கல்யாணம் செய்து கொள்ளு அப்படி சொன்ன.
ஆமா,
அப்பா, எனக்கு இப்போது கல்யாணம் வேண்டாம், நான் படிக்கிற வயசுல கல்யாணம் பண்ணா கல்வி மண்டைக்கு ஏறுமா?
ஆமா, அது கிடையாதா? நீ என்ன எருமை கிழமை உப்புடுமே.
என்ன அப்புறம்
அதனாலதான்டா ஆண்டவன் உன் 15 பண்ணி பட்டியில இருந்து திறந்து போய் 2 மணி வரைக்கும் அலைஞ்ச.
எல்லாம் போயிருந்தான். இந்த 1.5 லட்சம் ரூபா போச்சுண்ணா. அப்படி கல்விகளை அப்பா நான் கல்வியால் சென்று கல்விகளை உணர்ந்து வருவேன்.
சென்று
எனக்கு இப்போ ஒரு கல்யாணம் வேண்டாம் அப்படி என்று எங்க அப்பா அம்மா சொன்னான்.
உங்க அப்பா போய் சொல்றேன். ஆனா உங்க அம்மா ஓத்துக்க முடியல.
என்ன ஒத்துக்க மாட்டா?
உங்க அம்மா பண்ணிதான் சொல்லிருப்பாள.
பண்ணிதான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். அந்த கல்யாணத்தை நான் கண்குளிர பார்க்க வேண்டும் அப்படி என்று தாய் தந்தை வழிட்டு.
பார்க்க வேண்டும். உங்க அம்மாவுக்கு உங்க அப்பாவுக்கு ஒரே ஆர்ப்பாட்டம். ஏன்னா ஒன்று தனியாக பிரிச்சு விடணும்.
சரி, இனிமே தாய் தந்தை வார்த்தையை சொல்ல தட்டப்படாது அப்படி என்று சரி உங்க இஷ்டப்படியே கல்யாணம் செய்து என்ன
அவங்க போய் ரூம்ல படுத்துக்கணும். நீ செய்யு, நீ செய்யு. அதான் கல்யாணம் செய்யுங்கன்னு சொன்னேன்.
என்ன செய்யுங்கிறியா?
இல்லை எனக்கு கல்யாணம்.
அப்படி உன்னோட இஷ்டத்தைப்படி கல்யாணம் செய்து கொள்ளு அப்படி என்று எங்க அப்பா அம்மா சொன்ன உடனே,
அப்பா கேக்குற சொல்றாயே.
எனக்கு கல்யாணம் என்று சொல்கிறாயோ, அதாவது பெண் எங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்?
ஆஹா,
அதாவது இங்கதான் தமிழ் உள்ளூர் பார்த்திருக்கிறியா இல்ல வெளியூர் பொண்ணா?
இல்ல அமெரிக்காவில் பார்த்துக்கிறியா?
அமெரிக்கா எங்கடா போறவன் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்க அப்பா அம்மா மகனே சாந்தசீலா, அதாவது என் தங்கை பெற்ற பிள்ளையாகி இருக்கிறது, அவ்வளவுதான் நீ கல்யாணம் செய்யணும்.
பொண்ணு பார்க்க கேட்கும் போது உங்க மாமா ஆமாவா?
சரி போனது போட்டு அப்படி கல்யாணம் செய்து கொள்ளுகிறா. அவளை பேர சொன்னா
ஐயோ ஐயா, ஏய் தண்ணி வேணும் டேய், தண்ணி ஊத்திச்சா?
தண்ணி ஊத்திச்சு மச்சான். அவ பேர சொன்னா ஒரே நாவெல்லாம் கசக்குத.
அந்த கல்யாணம் பண்ற பொண்ணு ஆடப்பாவி
கற்பாக பேர சொன்னா
காவாலாரே எப்பா காவாலாரே. ஐயோ பாவம் பாவம் பாவம். இந்த மாதிரி செய்யலாமா? இந்த மாதிரி செய்யலாமா?
எடுக்கிற வாந்தில குடல் குந்தாணியெல்லாம்
நான் இதான் அப்பயே சொன்னேன்.
ஆ
தப்பே என்ன சொன்னா, யாரு கொஞ்சமா தண்ணி கலந்து சாப்பிடுங்க அப்படின்னா இது ஒண்ணு பண்ணலாம், இது ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லிட்டு நீ ராவை
ஆ சாப்பிடு. ஆ
ஏ வரதராஜ்,
அடிச்சு
ஆ அது 140 குடிக்கிறாரு.
அதுவும் 140 ரூபாயில கிடைக்கலன்னு 250 ரூபாயில வாங்கி கொடுக்குறான்.
140 நாரி போன கோட்டை
நாரு.
நீ ஊத்தி கொடுத்தா
இப்ப ராவை அடிச்சியா அது என்ன வேலை செய்யுது பத்தியா?
நல்லவனா பேசுற பையா.
சத்தியமா உன் பட்டி மேல சத்தியமா.
அப்படி அவன் பேரா சொன்ன என் நாவெல்லாம் கிடைக்கிறது, என் உடம்பெல்லாம் ஒரே வியாதியா இருக்கிற பையா.
இருக்கும் இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அந்த மாதிரி
அவன் பேரை நினைத்தால் நாமெல்லாம் கசக்கிற போல் இருக்கிறது.
கேப்போம் தேவையா பையன், தேவையா பையன் அடிக்கணுங்க.
உக்கார போய் எப்படி ஏண்டா தேவடியா பையனா?
அந்த தேவையா பையன் அடிக்கணும்.
எங்க அப்பா நான் தேவடியா பையனா?
இல்ல உங்க அப்பன் சொல்றேங்க, அவ அப்ப தேவடி அவயா.
பலமுறை வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன். விருப்பம் இல்லாத கல்யாணம். என் மகனே, என்னை பெற்ற பிள்ளையாகிய அதாவது கற்பகத்தை கல்யாணம் செய்துக்கள்.
மகனே
அப்பா
எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்றேன்.
பல முறை சொல்லி பார்த்தேன். சரி, தாய் தந்த வார்த்தை தட்டப்படாது.
ஆமா, அது பழமொழி ஆகட்டும்.
சரி, உங்க இஷ்டப்படியே ஆகட்டும். பொண்ணுன்னா மாப்பிள்ளைக்கு பிடிக்கணும், பொண்ணை மாப்பிள்ளைக்கு பிடிக்கணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கணும்.
சமாதானமா சொல்லிட்டேன். உண்மைதாங்க, பிடிக்கணும், பொண்ணை பிடிக்கணும்
இது பிடிச்சாதான் பொருத்தம் வந்து சரியா ஏறும்.
கண்டிப்பா.
இது ரெண்டு பேர்த்துக்கு பிடிக்கணும்னா அது விருப்பம் இல்லாத கல்யாணம். குடும்பம் குடும்பம்
யாரா
உண்மைதாங்க.
வழங்குமா? அப்படி விருப்பம் இல்லாத கல்யாணம்.
கல்யாணம் சீலா போயிருக்குது.
அடே சாந்தசீலா, நேரம் ஆகி கொண்டிருக்கு, சீக்கிரம் கல்யாணம் செய்து அப்படி சொன்னவனே அவன் முகத்தை பார்த்தும் பாராமலும் அதாவது நேரம் ஆகிறது.
கொல் பார்க்கும் பாராமலும் ஆகிறது.
அவன் முகத்தை பாரா அப்படி கல்யாணம் செய்து
சரி, இந்த மாதிரி கொடுமை எங்கேயாச்சும் கண்டிருக்கிறோமா?
விருப்பம் இல்லாத கல்யாணம்டா சந்தோஷம் இருக்கணும்.
ஆமா,
கல்யாணம்னா இல்லாத இருக்கணும்.
உண்மைதாங்க.
ஒரு பொன் பொருள் வாங்கணும், ஒரு நகை நகை வாங்கணும், எல்லாம் மனசுல சந்தோஷம் இல்லைன்னா அதனால கல்யாணம் என்பது ஆயிரங்கால பயிர்.
ஆமா, பார்த்து எடுக்கிறதா பயிர்
அப்படி இருக்கும்போது விருப்பம் இல்லாத கல்யாணம்.
உண்மைதான்.
இந்த கிழவ கிழவு நம்ம குடும்பத்துக்கு நாசம் பண்றானு அப்படி என்று கல்யாணம் செய்யும்போது அப்படி பார்த்தோம்.
ஆமா.
அப்படி தாலி கட்டி அப்படி திரும்பி பார்த்த மாதிரி அடாடாடாடாடாடா, ஐயோ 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 ஐயோ, பேயினாலும் பேய், காயினாலும் காய், பத்தினி பத்தினி பச்சை பத்தினி.
ஓ காய்ங்க. அவ யாருப்பா?
அட கம்நாட்டி, அட பொம்னாட்டி கால முடியாத கம்நாட்டி.
ஓ, நானே நானே
கற்பாக பேர சொன்ன
சாமி எங்க சாமி போனா?
அடிய தந்தோ, அடிய பவுடு,
உம்மானவன் என்னை விட்டு எங்க சாமி போனா?
இதுக்கு இப்படி
அடிய கண்ணு, ஐயோ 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 ஐயோ, அட கண்ணு, ஏடா பண்ணி நட ஆட்டி பிடிக்கிற பண்ணி.
ஐயோ சாமி,
என்ன பண்றது, ஒரு மாசம் தொடர்ந்து ஆட்டாடி வீட்டுக்கு போகல, வெறியெல்லாம் இங்க காட்டிக்கிறதா இருக்குது.
ஐயோ அண்ணா
முடிச்சு விட்டுறது ஒரே
அண்ணா, அவன் பேரா சொன்ன உடனே அடா கப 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 கப, அடியே கப கப கப.
யார் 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 யா பேரோட பொண்ணு அது சாதாரணமா?
அண்ணா, அப்படி பலநாட்டு மாறிவிடு கல்யாணம் செய்தா இவளல்லவா கல்யாணம் செய்து அன்றே அவர் பின்னால்
அம்மா இடம் அந்த மாதிரி இடம்டா.
எத்தனை பேர்த்த பார்த்தாலும் தானி
6 மாத காலமாகத்தான் அவளும் நானும் நினைப்பறியாமல் எண்ணுது அவளுது அவளுது எண்ணுது
பிரியாமல் அப்படி வைக்கிறது எடுக்கிறது எடுக்கிறது வைக்கிறது இல்லைங்க.
என்ன வைக்கிறது இருக்குது?
அதான் குடும்பத்தலங்க.
நாங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு நினைப்பறியாமல் அப்படியே சாரையும் சர்ப்பமும் எப்படி இருக்குது அது போல அவ்வாறு காலால காட்டக்கூடிய வேலையா நான் கையாலே செய்யும்.
பணம் பின்னுக்கிட்டு செய்யவரா ஒன்ன மாதிரி வகலை எவன்டா இருக்கிறான்?
என்ன
ஒன்னும் இல்லைங்க, நீ பேசுங்க, நீ பேசு.
அப்படி நான் இப்போது அடியே கமலா, நான் கடவுளுக்கு சென்று வேண்டும் மலர்களை கொண்டு வருவேன்.
கவனம் சென்று
உன் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கிட்டு போ.
போ.
என்னடா வாங்கிட்டு போவ?
ஏன் பொண்டாட்டி ஒரு கூச்சி மிட்டாய் கிச்சி மிட்டாய் வாங்கிட்டு போ, நான் என்ன வாங்கிட்டு போவோம்?
குத்து மிட்டாய்
பேம்பஸ் வாங்கிட்டு போ.
குச்ச முட்டாயே.
பொண்டாட்டிக்கு பேம்பஸ் வாங்கிட்டு போ.
என்ன மட்டும் வாங்கிட்டு போவ?
ஒரு குச்சி மிட்டாய், இந்த குருவி ரொட்டி.
ஒழுக்குடா.